Hello friends, I am Teacher Vasan. நம்ம வாழ்க்கையில இந்த கேள்வியை கேட்காத நாளே கிடையாது இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்கிற, என்ன செய்து கொண்டு இருக்கிறாய், What are you doing அப்படின்னா என்ன பண்ணிட்டு இருக்கிற. சரி, இப்போ இந்த கேள்வியை நம்மளை பார்த்து ஒருத்தங்க கேட்டுட்டாங்க அப்படின்னா இதுக்கு எப்படிலாம் பதில் சொல்லலாம் அப்படின்னு பார்ப்போம். சும்மா ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்கேன், ஒன்றும் இல்லை, சும்மா ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு பேசணும். I am just using my phone. சும்மா ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்கேன், ஃபோனை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னா சரிங்களா? சரி, படம் பார்த்துட்டு இருக்கிறேன். I am watching a movie. I am watching அப்படின்னா I am seeing, I am seeing a movie அப்படின்னு பேசக்கூடாதுங்க. சி போட்டுலாம் பேசக்கூடாது. I am வாட்சிங் தான் சரிங்களா? I am watching a movie அப்படின்னா நான் ஒரு படம் பார்த்துட்டு இருக்கிறேன், நான் படம் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். சரி, ஓகே. அடுத்தது சும்மா ரீல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன், சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். I am just watching reels. ஃபோனை பார்க்குறதா இருந்தாலோ இல்லை டிவி பார்க்குறதா இருந்தாலோ இல்லை டிவியில் படம் பார்க்குறதா இருந்தாலோ எல்லாமே வாட்ச் தான், சி கிடையாது சரிங்களா? I am just watching reels அப்படின்னா சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறேன், சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு பேசணும். பேசுவோமா இல்லையா? சும்மா தான் உட்காந்துருக்கேன். ஐடிஎல்இ ஐடில் அப்படின்னா ஐடில் அப்படின்னா ஒன்றும் செய்யாம சும்மா இருக்கிறது. ஐ ஆம் சிட்டிங் அப்படின்னா நான் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன். I am just sitting idle அப்படின்னா நான் சும்மா தான் உட்கார்ந்துருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஈட் அப்படின்னா சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். ஈட்டு கூட ஐஎன்ஜி சேர்த்துக்கோங்க. I am eating அப்படின்னா நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். சும்மா தான் டிவி பார்த்துட்டு இருக்கிறேன், இப்போ தானே சொன்னேன். ம் எப்படி பேசணும்? சும்மா தான் அப்படியே டிவி பார்த்துட்டு இருக்கிறேன், சும்மா டிவி தான் பார்த்துட்டு இருக்கேன். I am வாட்சிங் டிவி அப்படின்னா நான் டிவி பார்த்துட்டு இருக்கிறேன். I am just வாட்சிங் டிவி அப்படின்னா அப்படியே சும்மா டிவி தான் பார்த்துட்டு இருக்கிறேன், டிவி தான் பார்த்துட்டு இருக்கேன், மற்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்படி பேசுவோமா இல்லையா? ஜஸ்ட்ன்ற வார்த்தையை சேர்த்துக்கோங்க அப்படி பேசுறதா இருந்ததுன்னா. படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு பேசணும். ஐ ஆம் ஸ்டடியிங் அப்படின்னா நான் படிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாம் இப்படியும் பேசுவோம். எப்படி? டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு இருக்கிறேன், எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு பேசுறதா இருந்ததுன்னா ஐ ஆம் ஸ்டடியிங் ஃபார் அப்படின்னு சொல்லி எதுக்கு படிச்சுட்டு இருக்கிறீங்களோ சொல்லுங்களேன். I am studying for the exam, நான் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறேன், நான் டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு இருக்கிறேன். I am studying for the test, அவ்வளோதான் சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது நான் குளிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு பேசணும். I am having a bath அப்படின்னாலும் I am taking a bath அப்படின்னாலும் ரெண்டுத்துக்குமே ஒரே அர்த்தம் தான். குளிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். டேக் அ பாத் அப்படின்னா கூலி, have a பாத் அப்படின்னாலும் கூலி அப்படின்னு தான் அர்த்தம். கூலி சரிங்களா? கூலி அப்படின்னு பேசிட்டனோ? சரி, okay. I am having a bath, I am taking a bath, குளிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்புறம் நான் ரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
தினசரி பயன்படுத்தப்படும் ஆயிரம் இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது புக் இல்ல, பிடிஎஃப் ஃபைல். ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா பிடிஎஃப் உடனடியா வாங்கிக்கலாம்.
ஐ ஆம் ரெஸ்டிங் அப்படின்னாலும் I am resting அப்படின்னாலும் I am taking a rest, taking a taking a I am taking a rest அப்படின்னாலும் I am resting அப்படின்னாலும் ரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். மனசுல வச்சுக்கோங்க. நான் சமைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பேசணும். எப்படிங்க பேசலாம்? ம் I am cooking அப்படின்னு பேசலாங்களா? ம் நான் படுத்துட்டு சும்மா படுத்திருக்கேன், சும்மா படுத்து தான் இருக்கேன் அப்படின்னு பேசணும். எப்படி பேசலாம்? லையிங் டவுன் அப்படின்னா படுத்து கிடப்பது அப்படின்னு அர்த்தம். I am lying down அப்படின்னா படுத்திருக்கேன் அப்படின்னு அர்த்தம். சும்மா படுத்து தான் இருக்கேன். இந்த சும்மா அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்துக்கணுமா English இல்? இந்த ஜஸ்ட்ன்ற ஒரு வார்த்தையை சேர்த்துக்கோங்க. I am just lying down அப்படின்னா சும்மா தான் படுத்திருக்கேன். புரியுதுங்களா? சரி, ஓகே. அடுத்தது கேம் விளையாண்டுட்டு இருக்கிறேன். I am playing games. I am playing games அப்படின்னா நான் கேம் விளையாண்டுட்டு இருக்கிறேன். ஜஸ்ட் பிளேயிங் கேம்ஸ், சும்மா கேம் விளையாண்டுட்டு இருக்கிறேன். இது என்ன வாத்தியாரே கேம்ஸ்னு வந்திருக்கு, நான் ஒரு கேம் தானே விளையாடுறேன். பிளேயிங் எ கேம் பேசுங்க. ஆனால் பெரும்பாலும் யாரும் இப்படி பேச மாட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? ஜஸ்ட் பிளேயிங் கேம்ஸ், சும்மா அப்படியே கேம் விளையாண்டுட்டு இருக்கேன். புரியுதுங்களா? சரி, ஓகே. இதால் பேசினாலும் பேசிக்கலாம் நீங்கள். சரி, இப்போ கவனிங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் friend what are you doing அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறதா இருந்ததுன்னா, உதாரணத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வெறுமனே ஈட்டிங் அப்படின்னு பேசினாலே போதுமானது. ஐ ஆம் ஈட்டிங், I am சேர்த்துக்கு தேவை கிடையாது, தேவை கிடையாது. குளிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு பேசுறதா இருந்ததுன்னா ஹேவிங் அ பாத் இல்லைனா டேக்கிங் அ பாத் பேசுங்க. I am சேர்த்துக்கு தேவை கிடையாது. Just sitting idle, just sitting idle, சும்மா தான் உட்காந்துருக்கேன். I am சேர்த்துக்கு தேவை கிடையாது. ஜஸ்ட் வாட்சிங் ரீல்ஸ், ரீல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன். I am சேர்த்துக்கு தேவை கிடையாது. I am சேர்க்காம நீங்கள் இப்படி பேசிக்கலாம், தப்பே கிடையாது. வாட்சிங் டிவி அப்படின்னா டிவி பார்த்துட்டு இருக்கிறேன். பிளேயிங் கேம்ஸ் அப்படின்னா கேம் விளையாண்டுட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? நம்ம தமிழில் பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை English இல் எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனால் இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்க இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.